ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு கடலூர் மாவட்டத்தில் ஒரு துயரமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்ன சம்பவம்னா, ஒரு பள்ளி வேனை ரயில்வே ட்ராக்கை கடக்கும் போது அங்கே வந்து வந்த ட்ரெயின் வந்து அடித்து தூக்கிடுச்சு. இதில் வந்து அந்த விபத்தில் 3 பேர் இறந்துட்டாங்க. ஸோ ரொம்ப கொடுமையான சம்பவம். நம்மளுக்கே இந்த நியூஸை கேட்டோன்னு கொஞ்சம் பதறுது. ஸோ அவங்கள பெற்றவங்க மனசு எப்படி இருக்கும் நினச்சி பார்க்க கூட முடியல. ஸோ இந்த விபத்துக்கு காரணம் யார்? ரயில்வே கீப்பர் வந்து சரியாக மூடாதனால விபத்து நடந்ததா, இல்லை அந்த வேன் டிரைவர் வந்து அவசரப்பட்டு போனதுனால விபத்து நடந்ததா? இந்த ரெண்டில் எதுவும் உண்மைன்னு தெரியல. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த ரயில்வே கீப்பர் வந்து தூங்கிட்டாரு, அதனால கேட்ட மூடலை, ட்ரெயின் வர கூட தெரியாமல் அப்படின்னு சொல்கிறாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த வேன் டிரைவர் தான் அவசரப்பட்டார், இந்த வேன் போயிருக்கட்டும் அதுக்கப்புறம் மூடிக்கணும்னு சொன்னதா சொல்கிறதும் நியூஸ் வருது. இந்த ரெண்டில் எது உண்மைன்னு தெரியல. ஸோ அந்த நிர்வாக அந்த ரயில்வே கீப்பர் மேலே ஆக்ஷன் எடுத்திருக்காங்க, சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அவர் மேலே என்கொயரி போயிட்டுருக்கு. இந்த இன்னும் 2-3 நாளாக தெரிஞ்சிடும் யார் மேலே தவறு இருக்குது, எப்படி நடந்ததுன்னு தெரிஞ்சிடும்.